தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஒடிசாவுக்கு அருகில வந்து கோபால்பூரில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கரையை கடந்து போயிருக்கு. அதாவது குறிப்பாக வந்து வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள வளைகுடா பகுதியில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 17 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது கரெக்டாக ஒரு 5 மணி நேர 5 மணிக்கு வந்து மாலை 5 மணிக்கு வந்து கரையை கடந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, அதிகபட்சமாக மணிக்கு 73 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக சொல்கிறாங்க. 3 நிமிட சராசரி பார்க்கும்போது 48 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ ரொம்ப முக்கியமாக அது வந்து தொடர்ந்து நாளை அதிகாலை வரைக்குமே தொடர்ந்து அந்த ஒடிசா பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து போகுது. பல இடங்களில் பலத்த மழையானது ஒடிசா பகுதியில் பதிவாகிட்டு இருக்கு. இது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதே போல் ஒரு நிகழ்வு ஒடிசாவில் கரையை கடந்து அந்த பக்கம் அரபிக்கடலுக்கு போச்சு. இந்த நிகழ்வு தொடர்ந்து அந்த பக்கம் கிழக்கு நோக்கியே போயிருச்சு, கிழக்கு நோக்கியே போயிருச்சு. குறிப்பாக இது நாளை காலை வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக போக அதனுடைய மழை தாக்கம் அந்த ஒடிசா பகுதியில் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மழை எப்படி சார் இருக்கும்? இது வந்து ஒரு நிகழ்வு அந்த பக்கம் போச்சு. தமிழ்நாட்டில் எப்போ மழை, புயல் இந்த மாதிரியெல்லாம் நம்ம எப்போ பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குது. உறுதியாக தொடங்குது. எப்போ? அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குது. நாளைக்கு அக்டோபர் 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டம், புதுகையில் வந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நாளை மறுநாள் அக்டோபர் 4ஆம் தேதி வந்து அதே போல் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இதே போல் வானிலை தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறந்துடாமல் நம்ம சேனலை என்ன பண்ணணும், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.